First Junction நேயர்களுக்கு உங்கள் அன்பன் அஸ்ரப்புடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எந்த ஒரு தொலைக்காட்சி எடுத்தாலும் இன்னைக்கு வரக்கூடிய பிரதான செய்தி என்னவா இருக்குன்னா, சீமான் வீட்டு காவலாளி கைது, சீமான் வீட்டு காவலாளிக்கும் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் தள்ளுமுள்ளு. அவரை தொடர்ந்து சீமானுடைய மனைவி வந்து அந்த போலீஸ்காரங்கிட்ட போய் சாரி சாரின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. போலீஸ்காரங்களையே அந்த சீமான் வீட்டு காவலாளி துப்பாக்கியை காமிச்சு மிரட்டினதுனால காண்டான போலீஸ் வந்து குண்டாங்கட்டா தூக்கி அவரை கைது பண்ணிட்டாங்க. அந்த காவலாளி மட்டும் கைது இல்லைங்க, கூடிய சீக்கிரம் சீமான் அவர்களும் கைதாக போறாரு. இப்படி பல செய்திகள் பரபரப்பாக வந்துக்கிட்டு இருக்கிற நிலையில இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, சீமான் வந்து அதி விரைவில் வந்து கைதாக போகிறதுக்கு என்ன காரணம், சீமானுக்கு மேலே உள்ள குற்றச்சாட்டு என்னங்கிற பல தகவல்களை பல மீடியாக்களும் சொல்லாத சில தகவல்களையும் நம்ம இப்போ சொல்ல இருக்கிறோம். சில நிமிடங்கள் நீங்கள் அதை கவனமாக கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சில நொடிகள் ஒரு காணொலி காட்சி காட்டுறோம், அதை பாருங்க.
இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பண்ணுவாரு. பாருங்க என்ன என்ன சாரி?
சாரி, நான் சாரி.
இப்போ நம்ம அந்த காணொலியை பார்த்தோம்ல, இந்த காவலாளியை வந்து கைது செய்யறதுக்கு என்ன சூழ்நிலை, என்ன காரணம்? வளசரவாக்கம் காவல்துறையில் வந்து ஒரு சமன் ஓட்டுறாங்க. அந்த சமன் என்ன சமன்னா, சீமானால ஏமாற்றப்பட்ட விஜயலட்சுமிங்கிற நடிகை கொடுத்த புகார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் சீமான் வந்து ஒரு வழக்கு ஒரு மனு போடுறாரு. அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இது அவ்வளவு சாதாரணமாக கேஸாக தெரியலை, இது கடுமையான பாலியல் கொடுமை நடந்ததாக தெரியுது, அதனால வந்து இதை நாங்கள் வந்து தள்ளுபடி பண்ணலாம் முடியாது அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அந்த நீதிபதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, இதை விசாரிங்கப்பா, வேகமாக விசாரித்து 12 வாரத்துக்குள்ளே முடிவுக்கு வாங்கன்னு சொல்லி உத்தரவு போட்ட பிறகு இது பூதாகரமாக விசாரணைக்கு உட்படுத்தப்படுது. இப்படிப்பட்ட நிலையில் அந்த விஜயலட்சுமி அவர்கள் ஏற்கனவே காவல் நிலையத்தில் வாபஸ் வாங்கினதுக்கு காரணம் சீமானுடைய மிரட்டல்னால தான் வாபஸ் வாங்கியிருக்காங்கிற தகவலும் தெரிய வருது. இப்போ அவரோட விசாரணைக்காக வளசரவாக்கம் காவல்துறை வந்து சமன் விட்டுறாங்க சீமான் வீட்டு கேட்டில். அப்போ ஒரு போலீஸ் ஒரு காவல்துறை வந்து சமன் ஓட்டுனா என்ன பண்ணணும், அந்த சமன் சர்வாகணும். முதல் அந்த பாட்டி இருந்தாருன்னா அவர் கையில் கொடுத்துருவாங்க. அப்போ அவர் பாட்டி இல்லை, அப்போ அவர் வீட்டில் ஒட்டுறாங்க. அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லணும், சீமான் அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி இப்போ உங்களுக்கு வந்து சமன் ஓட்டிட்டு போயிருக்காங்கன்னு தகவல் தெரிவிப்பாங்க. இல்லாட்டி சீமான் அந்த வீட்டுக்குள்ளே வர்றப்போ அந்த சமனை பார்த்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஆஜராகி பதில் சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே நடந்தது என்ன, சீமான் வீட்டில் இருந்த ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் காவலாளி என்ன பண்ணுறாரு, அவரும் அவருக்கு துணையாக இன்னொருத்தரும் போயிட்டு அந்த சமனை உடனே கிழிக்கிறாங்க. இதுதான் பெரிய பிரச்சனை ஆகுது. இப்போ சமனை கிழிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் விதி.
சமனை கிழிக்கக்கூடாதுங்கிற விதியாக இருக்கிறப்ப இவங்க போய் கிழிக்கிறப்ப இதை எப்படி நீங்கள் கிழிச்சிங்கன்னு கேட்கறதுக்காக அந்த ஒரே இன்ஸ்பெக்டர் காவல் ஆய்வாளர் வந்து அந்த வீட்டுக்கு போகிறாரு. அவர் ஜீப்பை விட்டு இறங்கி போகிறாரு. அவருக்கு பின்னாடி ரெண்டு காவல்துறைக்காரரும் போகிறாங்க. அந்த வீட்டில் போய்ட்டு கேட்டை தட்டுறாரு. கேட்டை தட்டின உடனே இந்த சீமான் வீட்டு காவலாளி இப்படி திறக்கிறாரு. இவர் கேட்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டாரு, போலீஸார் மேலே கையை வச்சு அப்படி தள்ளி, அதாவது அடிக்கிற மாதிரி, அது அந்த வீடியோவில் வந்து அடிக்கிறாரா அல்லது கையை வச்சு நெஞ்சில் கையை வச்சு தள்ளுறாரான்னு தெரியல. ஒரு தள்ளின உடனே போலீஸ்காரங்க கேட்குறாங்க கேள்விக்கு அவர் வந்து ஒரு பலாத்காரம் பண்ணுற மாதிரி பதில் சொன்ன உடனே போலீஸுக்கு கோபம் வருமா வரலையா? டக்குன்னு என்ன பண்ணுறாரு, அவரை தள்ளிட்டு போலீஸுக்கு காவல் இன்ஸ்பெக்டர் உள்ளே போகிறாரு. உள்ளே போனோன்னா அவரோட தள்ளுமுள்ளு நடக்குது. அங்கே போயிட்டு என்ன செய்ய போகிறாரு, ஏப்பா கிழிச்சிங்கன்னு கேட்க போகிறாங்க. அதுக்கு அவர் ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்க, அமைதியாக போகிற விஷயத்த இந்த காவலாளி வந்து என்னமோ பெரிய சினிமா ஹீரோ வில்லன் மாதிரி அவர் தாக்குதலில் ஈடுபட்டவொடனே போலீஸ் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் மல்லு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் தள்ளுமுள்ளு நடக்குது. உடனே என்ன பண்ணுறாங்க, குண்டாங்கட்ட அந்த சீமான் வீட்டு காவலாளியை தூக்கிட்டு வந்து அந்த வேனில், காவல் வேனில் ஏற்றுறாங்க. அப்போ ஏற்றுறப்ப அவரோட இருந்த இன்னொருத்தரையும் துணையாளர் ரெண்டு பேரும் ஏற்றுறாங்க. அந்த காவலாளி சுபாகர், அமல்ராஜுங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஏற்றுறப்ப சீமானுடைய மனைவி கயல்விழி பின்னாடியே ஓடியாந்து சாரி சார் சாரி சார் அப்படின்னு சொல்லி இந்த காவலாளிக்காக போலீஸ் இன்ஸ்பெக்டர் மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ காவல்துறை மற்றும் நடுநிலையாளர் பத்திரிகையாளர் சொல்றதெல்லாம் என்னன்னா, இந்த காவலாளி செய்தது தவறுங்கிறதுனால தான் அந்த சீமானுடைய மனைவி போய் மன்னிப்பு கேட்குறாங்க. காவலாளி எதுவும் தப்பு பண்ணாமல் போலீஸு துறையில் இன்ஸ்பெக்டர் ஏதாவது தவறாக நடந்திருந்தாலும் அந்த அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க, நீங்கள் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியுது காவலாளி செஞ்சது தப்புங்கிறதுனால தான் போயிட்டு சாரி சாரின்னு கேட்குறாங்க. கடுமையாக தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு, போமானி சாரியாவது இதான் நீங்கள் செய்கிற இதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த காவலாளியை வந்து ஜீப்பில் ஏற்றிக்கிட்டு போயிடுறாரு, கைது செய்யப்பட்டார். சரி, இப்போ கைது செய்யப்பட்ட பிறகு அடுத்த என்ன ஆகும்? நாளைக்கு காலையில் 11 மணிக்குள்ள இவர் வந்து சீமான் வந்து ஆஜராகி இது சொல்லலைன்னா அவர் வந்து கைது செய்யப்படுவாருங்கிறதா நிலைமை. அப்போ கைது செய்யப்படுவாருங்கிற சூழ்நிலையில் இந்த தள்ளுமுள்ளு வந்து பெரிய பிரச்சனையான பிறகு இந்த சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, வெளியில் வந்து அதை வந்து எங்களை வந்து போலீஸ் வந்து பழி வாங்குது, நாங்கள் பெரியாரை பற்றி பேசின பேச்சுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பொம்பளை கேஸை கொண்டாந்து போட்டு என்னோட திணிக்கிறாங்க, 15 வருஷமாக இந்த பொம்பளைக்கு இதே வேலையாக போச்சு, போலீஸுக்கும் இதே வேலையாக போச்சு, அது என்ன அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கிறப்ப மட்டும் இந்த வழக்கு வர மாட்டேங்குது, திமுக இருக்கிற மட்டும் வருதுன்னு சொல்லி ஏதோ திமுக அரசு திட்டமிட்டு இவரை பழி வாங்குற மாதிரி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிருபர்கள்ட்ட சொல்கிறாரு, 11 நான் வருவேன், 11 மணி அந்த சட்டம்லாம் பேச முடியாது, வரமாட்டேன், என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாரு. இப்படிலாம் சட்டத்தில் பேசக்கூடாதுங்க. காரணம் வந்து சட்டம், கோர்ட்டு, காவல் அதெல்லாம் வந்து ஒரு அதிகாரமிக்க ஒரு துறை தான். அவங்கள்ட்ட நம்ம அணுகிற மாதிரி அணுகுனோம்னா நிச்சயமாக நம்ம வந்து சாதிச்சுக்கலாம். அங்கே போய் நம்ம வீராப்பெல்லாம் காமிச்சா என்ன விடுவாங்களா?
அவங்கள போய் மிரட்டுறது. இந்த காவலாளி என்ன பண்ணியிருக்கார், சீமான் வீட்டு காவலாளி வந்து அவர் ஏற்கனவே எக்ஸ் சர்வீஸ் மேனா, அவர் வந்து இராணுவத்திலேருந்து ரிட்டையர் ஆனவர் போல இருக்கு. அவர் வந்து பர்மிஷனோட துப்பாக்கி வச்சிருக்கார், துப்பாக்கி வச்சு மிரட்டியிருக்காரு போலீஸை. போலீஸே துப்பாக்கி வச்சு மிரட்டினா விடுவாங்களா? மட்டைக்கு பிடிங்கி துப்பாக்கியை பிடுங்கிட்டு 2 குத்து குத்தி உள்ளே ஏற்றிட்டாங்க வேனில். இப்போ என்ன பண்ணுவாங்க போலீஸ் நினச்சா, அந்த காவலாளி மேலே என்னென்ன செக்ஷனில் போட போகிறாங்கன்னு தெரியலை. இப்போ சீமான் அவர்கள் மேலே ஏன் வழக்குங்கிறத இப்போ நீங்கள் ஒரு சுருக்கமாக 2 வரியை சொல்லிட்டு போனால் தான் உங்களுக்கு செய்தி புரியும். நடிகை விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் ஒரு காதல் இருந்திருக்கு. மதுரையில் வந்து மாலை மாற்றிக்கிட்டு அவங்க வந்து கணவன் மனைவியாக வந்து சில காலம் வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பகிரங்கமாக கல்யாணம் பண்ணாமல் அந்த அம்மாவோட இவர் குடும்பம் நடத்தின சீமான் அவர்கள் வந்து அந்த அம்மா 7 முறையோ 6 முறையோ கர்ப்பம் உண்டாகி அந்த கருவை கலைக்க சொல்லி இவருடைய வற்புறுத்தின் பேரில் கருவை கலைச்சிருக்காங்க. சரி, அப்புறம் முறையாக நம்ம பகிரங்கமாக கல்யாணம் பண்ண பிறகு பிள்ளை பத்துக்கலாம்னு நினச்சிருக்காங்க. இப்படிலாம் செஞ்ச பிறகு கடைசியாக அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணாமல் ஏமாற்றி விட்டுட்டு அவர் 2வது முறையாக வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண பிறகு தான் இந்த விஜயலட்சுமி வந்து இவர் மேலேயே புகார் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, என்னை ஏமாற்றிட்டீங்க அப்படின்ட்டு. அப்படி ஏமாத்திட்டீங்கன்னா புகார் கொடுக்குறாங்க. பல வருஷமாக அந்த பிரச்சனை நடக்குது. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே இது தெரியும். கடைசியாக ஒரு கட்டத்தில் அந்த வழக்கை வாபஸ் வாங்குறப்ப எப்போ வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து சீமானால கடுமையான நெருக்கடி கொடுக்கப்படுதுன்னு அவங்க உணர்ந்துக்கிட்டு நம்ம உயிருக்கு ஆபத்து, அவங்களோட அந்த நடிகையோடைய அக்கா உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறாங்க, நம்ம இனிமேல் வாழ்கிறதா சாவறதா தற்கொலை முயற்சி வரைக்கும் போயிட்டாங்க. கடைசியாக சரி நம்ம தமிழ்நாட்டை இருக்க வேணாம்னு சொல்லி அவங்க வந்து இப்போ வந்து பெங்களூரில் போயிட்டு குடியிருக்கிறதா தகவல் வருது. அப்போ இவருடைய மிரட்டலுக்கு பயந்துதான் என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு இந்த வழக்கு வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லி வழக்கை வாபஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த தகவல் தெரிஞ்ச பிறகு தான் கணம் கோர்ட்டார் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அப்பா அப்படிலாம் இதை விட முடியாது, விசாரிக்கணும்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு வந்து அரசு என்ன பண்ணும், இப்போ விசாரிக்க ஆரம்பிக்கிறப்ப இது கடுமையான பாலியல் சீண்டல், கடுமையான குற்றங்கிற நிரூபிக்கப்பட்டா இவருக்கு வந்து 6 ஆண்டுகள் சிறை தண்டனை உறுதிங்கிற மாதிரி பல அரசியல் நோக்கர்களும் நடுநிலையாளர்களும் கருத்து சொல்கிறாங்க. இப்போ சீமான் அவர்கள் வந்து இப்போ சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிற பெரியார் அவர்கள் வந்து தரந்தாழ்த்தி பேசினார். பெரியார் சொல்லாததெல்லாம் சொல்லதா சொல்லி பெரியாரை இழித்தும் பழித்தும் பேசுனதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் தெரியும். அதற்கெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் அவர் அப்படி பேசுனதுக்காக இந்த போலீஸ் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னு அரசியல் நோக்கில் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவரை வந்து இந்த காரணத்துக்காக நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணுனா இவர் இதில் வந்து பெரிய தியாகி மாதிரி தன்னை விளம்பரப்படுத்தி மேலே வர பார்ப்பாரு, இவர் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், பெரியாருடைய புகழ் ஒன்றும் குறைய போகிறதில்லைன்னு சொல்லி அவங்க விட்டுட்டாங்க.
ஆனால் இந்த அம்மாவுடைய வழக்கை தூண்டி எடுத்ததே சீமான் தானேங்க. இவர் சீமான் பேசாமல் இருந்தாலும் இந்த வழக்கு வந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. இவர் வந்து கோர்ட்டில் போயிட்டு ஒரு மனு போடுறாரு, இந்த வழக்கை வந்து நீங்கள் இல்லாமல் ஸ்குவாஷ் பண்ணுங்கிறப்ப நீதிபதி சொல்கிறாரு, என்னமோ ஸ்குவாஷ் பண்ண சொல்கிறாரு, அது என்ன வழக்குன்னு நோண்டி பார்த்தா உள்ள நிறையா குப்பை இருக்குது. அம்மாடி இவ்வளோ குப்பை இருக்குது, விசாரிக்காமல் விடக்கூடாதுன்னு நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, உத்தரவு போட்டவுடனே தான் இப்போ பிரச்சனை வந்து வலுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக வந்து கூடிய சீக்கிரம் எந்த நிமிடத்துலையும் வந்து சீமான் அவர்கள் வந்து கைது செய்யப்படுறது உறுதியாயிடுச்சு. அப்படி கைது செய்யப்பட்டால் அவருக்கு தண்டனை வந்து மிக கடுமையான தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது குறைந்தபட்சம் 6 வருஷமாக இருக்கிறதுனால இவர் வந்து ஒரு 6 + 6 12 வருஷங்களுக்கு இவர் வந்து அரசியல்லையோ அல்ல தேர்தல்லையோ நிற்க முடியாது, ஈடுபட முடியாதுங்கிற ஒரு கட்டாயம் ஏற்பட்டுரும். இப்போவே நாம் தமிழர் கட்சியில் உள்ள அவ்வளவு நிர்வாகிகளும் போயிட்டாங்க. சீமானுக்கு இரண்டாவது இடத்துல இருந்த காளியம்மாளுங்கிற ஒரு முக்கியமான ஒரு பெண் கூட அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 2 தினங்களுக்கு முன்னாடி ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரும்பாலான மாவட்டங்களில் உள்ள மாவட்ட நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டாங்க, சீமானுடைய போக்கு சரியில்லைங்க, நாங்கள் அவர் இஷ்டப்படி தான் எல்லாம் செய்கிறாரு, அதனால நாங்கள் வந்து இந்த கட்சியில் இருக்க மாட்டோம்னு சொல்லி விலகிக்கிட்டே போகிறாங்க. அப்படி விலகிட்டே போனதில் விட சமீபத்தில் ஒரு அவருடைய கட்சிக்காரர் ஒரு வேட்பாளரை பற்றி பேசுகிறப்ப இந்த சீமான் வந்து கடுக்கடுப்பாக அவருக்கு பதில் சொல்கிறாரு. இந்த தொண்டர் கேட்கறதுக்கு ஒரு தலைவர் இப்படி சொல்லக்கூடாதுங்கிறத இந்த செய்தியையும் நீங்கள் இப்போ கேளுங்க, உங்களுக்கே புரியும். இப்போ ஒரு தொண்டர் வந்து ஒரு கட்சியுடைய நிலையை பற்றி சொன்னார்னா அவர் சொல்கிறது சரியாக இருந்தால் ஏற்றுக்கணும், தவறாக இருந்தால் அவர் தவறுங்கிறத உணர்த்தணும். நான் தான் ஆளு, நான் சொல்கிறதா நீ கேட்கணும், நான் திறந்த கட்சி, நான் வச்ச கட்சின்னு சொல்லி இவர் வந்து ரொம்ப ஒரு சர்வாதிகாரமாக கொண்டு போனால் அந்த அரசியல் பண்ண முடியாதுங்கிறதுக்கு இப்போ தான் சீமானுக்கு புரிய வந்திருக்கு. இவ்வளவு நாள் வீராவேசமாக பேசிட்டு வந்த சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பேட்டியில் அவருடைய முகம்லாம் வந்து கருத்து போயிட்டு ஒரு கலக்கத்தோடு இருக்கிறது நம்மளுக்கு உணர முடியுது. ஆக நாம் தமிழர் கட்சிங்கிறது இப்போ இல்லாமல் கிட்டத்தட்ட போயிருச்சுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. சீமான் அவர்களுக்கு மிக கூடிய விரைவில் இந்த வழக்கில் வந்து கடுமையான தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் பலரும் கருத்துக்களை சொல்கிறாங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சீமான் அவர்கள் இந்த விஜயலட்சுமி விஷயத்தில் நடந்துக்கிட்டது எந்த அளவுக்கு ஒரு தவறான ஒரு செயல்பாடு, அல்லது அவர் செஞ்சது சரி, ஒரு அரசியல் தலைவராக இருந்துக்கிட்டு அவரை நாடி பல பெண்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படி ஒரு பெண்ணுக்கு அநீதமான முறையில் இவர் ஒரு பாலியல் சீண்டலால் அவங்கள வந்து அதாவது நம்பிக்கை இழக்க வச்சு அவங்க வாழ்க்கையை நாசமாக்கினது சரியா? இதுக்கு அவருக்கு வந்து என்ன தண்டனை கொடுத்தா சரியாக இருக்கும்? அல்லது இவர் மேலே சொல்கிறக்கூடியது அபாண்டமா? என்ன நடக்க போகுது? இவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குங்கிற பலதரப்பட்ட கேள்விகள் உலா வர்றப்ப உங்கள் மனசில் தோணக்கூடிய இதுக்கான கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.